நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குங்க. பணம் கம்மியா கொடுத்து வாங்குற பழங்கள்லாம் அது நல்லா இல்லாத பழம். ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து விலையுயர்ந்த பழங்களை வாங்கினாதான் அது சத்தான பழங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, இந்த பழத்தை பத்தி நான் சொல்றேன், நீங்க அதிசயத்து போயிருவீங்க. என்ன ஒரு பத்து வகையான நோய்களை குணமாக்குது, அப்படி என்னென்ன நோயின்றதை விலாவாரியா பார்க்கலாமா? இந்த இதுல முதல்ல இதுல என்னென்ன சத்து இருக்குன்றதை முதல்ல பாத்துக்குங்க. இந்த வெள்ளரி பழத்துல விட்டமின் சி இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, விட்டமின் பி ஒன் இருக்கு, பி சிக்ஸ் இருக்கு, பி கே இருக்கு, ஃபோலேட் அப்படின்ற ஒரு சத்து இருக்கு. அது என்ன, அதை பத்தி நான் சொல்றேன். காப்பர் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு. சரிப்பா, இதெல்லாம் இருந்துட்டு போகுது அப்படின்னா இது ஒவ்வொன்றும் என்னென்ன பிரச்சனையை சால்வ் பண்ணுதுன்னு பார்ப்போம். நார்ச்சத்து அதிகமா இருக்கு. இனிக்காத பழம் இதுதான். பழத்துல இனிப்பு சுவை அதிகமா கம்மியா இருக்கிறது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அதிகமா இந்த பழத்தை எடுத்துக்க முடியுது. அப்படிப்பட்ட இந்த பழத்தை நாம கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா இது வந்து ரோட்டோரத்துல விற்கக்கூடிய ஒரு பழம், ஏழைகள் வாங்கி சாப்பிடுற ஒரு பழம் ஆயிடுச்சு. இப்ப ஏழைகள் வாங்கி சாப்பிடுறது இல்லை. ஏன்னா அப்படி ஒரு மனப்பான்மை. ஏன்னா வந்து அது இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்திரலாமா? முதல்ல இது வந்து பாத்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபி லோ பிபின்னு சொல்றோம் இல்லையா, பிளட் ப்ரெஷர், அதை வந்து சரி பண்ணுதுங்க. ஏன்னா இதுல பொட்டாசியம் சத்து இருக்கு. பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால உடல்ல இருக்கக்கூடிய ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி சீராக்குது இந்த பழம். அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இருக்கு, எடையை குறைக்க உதவுது. இந்த எடை அதிகமா இருக்கிறதா இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. எல்லா நோய்கள் வருவது, மூட்டு வலி, மலச்சிக்கல், எல்லா பிரச்சனைக்கும் இந்த எடை அதிகமாகறதான். ஆனா இந்த பழங்களை நீங்க அதிகமா சாப்பிட சாப்பிட உங்களுக்கு எடை குறைந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவீங்க. இந்த பழத்தை பாத்தீங்களா எவ்வளவு மினுமினுப்பா இருக்குன்னு. நிறைய பாத்தீங்கன்னா இந்த நடிகைகள்லாம் என்ன நினைக்கிறீங்க நீங்க, விலையுயர்ந்த பழங்களை தான் பழம் சூஸா எடுத்துக்கிறாங்கன்னு இல்ல, ஆப்பிளை விட அதிகமா அவங்க எடுத்துக்கிறது இந்த நடிகைகள்லாம் வெள்ளரி பழம் தான். வெள்ளரி பழம் உடலோட தோலை அவ்வளவு மினுமினுப்பா மாத்துதுங்க. இந்த இதுல பாருங்களேன், பழமே எவ்வளவு அப்படி மினுமினுப்பா இருக்குன்ட்டு. அப்படி தேகத்தை நன்றாக பொலிவாக ஆக்கக்கூடிய வல்லமை வந்து இதுல இருக்கு. ஏன்னா அவ்வளவு நீர்ச்சத்து இருக்கு, நார்ச்சத்து இருக்கு. சரி வாங்க அடுத்து என்னன்னு பார்க்கலாம். நீரிழிவு பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்லையா? சர்க்கரை வியாதிக்கு, சர்க்கரை வியாதி வந்து பாத்தீங்கன்னா டயாசிஸ் அளவுக்கு கொண்டு போகுது இல்ல, அதை கூட வராத அளவுக்கு இந்த வெள்ளரி பழம் வந்து பாதுகாக்குது. அடுத்ததுல என்ன இருக்கு? நோய் எதிர்ப்பு சக்தி. ஏன்னா இதுல விட்டமின்களும் மினரலும் அதிகமா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த வெள்ளரி பழம் கொடுக்குது. யாராவது நம்புவீங்களா? என்னப்பா வெள்ளரி பழம் போய் நோய் எதிர்ப்பு சக்தியா? இதுல விட்டமின் இருக்குங்க, மினரல்ஸ் இருக்குங்க. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு ரொம்ப அருமையா கிடைக்கும் இதுல. அடுத்து மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனையை நீ தீர்க்கிறதுக்கு இதுல இருக்கக்கூடிய ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, பழங்கள்லயே அதிகமான நார்ச்சத்து இந்த வெள்ளரி பழத்துல இருக்கு. இந்த நார்ச்சத்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ஒரு மலம் இலக்கியாக செயல்படுது. மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கல் வரலைன்னா மூலம் வராது. அடுத்து வாங்க, சிறுநீரக கல். என்னையா இது இல்லாமையா போக்குதுன்னா கண்டிப்பா இதுல ஆக்சிகைன் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு, சத்து இந்த வெள்ளரி பழத்துலதான் ஆக்சிகைன். இந்த ஆக்சிகைன் சிறுநீரக கோளாறு, அதுல கல் உருவாறது எதுக்குமே வரவிடாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு நீர்ச்சத்து நிறைய இருந்தாலே கிட்னியில கல் வராது, நீர்ச்சத்து கம்மியா இருந்தாதான் கல் உருவாகும். அப்ப நம்ம உடம்புல நீர்ச்சத்து அதிகமாக்குறது இந்த வெள்ளரி பழம். இது சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த நமக்கு உதவுது. சிறுநீரக பிரச்சனை எதுக்குமே வராது. கர்ப்ப காலத்துல பெண்கள் எல்லாம் பழங்கள் அதிகமா சாப்பிட்டா சளி பிடிச்சிரும்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா வெள்ளரி பழத்தை சாப்பிட்டா சளியே பிடிக்காது. அப்படி கர்ப்ப காலத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இதுல போலேட் அப்படின்ற ஒரு சத்து இருக்கு. போலேட் அது சுயப்பிரசவம் நடக்கிறது கூட வந்து வழிவகுக்குதுங்க. இந்த போலேட் என்ன பண்ணுதுன்னா அதிகப்படியான சோடியத்தை உடல்ல இருந்து அகற்றிடுது. அதுக்கு இந்த போலேட்ன்ற சத்து உருவாகுது. அந்த போலேட் சத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளரி பழத்துல இருக்கு. தூக்கமின்மை சொல்லிக்கிட்டே போகலாங்க இன்னும் இந்த பழத்தை பத்தி. இதனால வெப்சைட்ல அடிச்சு பாருங்க, ஏகப்பட்டதற்கான இந்த இந்த வெள்ளரி பழத்தை நம்ம கண்டுக்கிறது இல்லை. தூக்கமின்மையினால எல்லா விதமான வியாதிகளும் வருதுங்க. ரொம்ப நேரம் நம்ம தொலைக்காட்சி பார்க்கறது, மொபைலை நோண்டிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்குறோம். ஆனா இதுல இருக்கக்கூடிய இந்த வெள்ளரி பழம் இருக்கு இல்லையா, இந்த வெள்ளரி பழம் நரம்புகள்லையும் தசைகளையும் தளர்த்தி சீரா தூக்கத்தை உருவாக்குது. இதய நோய். வெள்ளரி பழத்துல அடினோசின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குங்க. ரத்தத்தை மென்மையாக்கி ரத்தத்தை இயல்பா ஓட விடுதுங்க. ரத்த ஓட்டம் நரம்புகள்ல வெள்ளரி பழம் அடினோசின். இதனால நமக்கு ரத்தம், இதயம் சம்பந்தமான நோய்கள் வராது, ஹார்ட் அட்டாக்கே வராது. ஆனா இப்படிப்பட்ட பழத்தை நம்ம சாப்பிடுறது இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா மன அழுத்தம். மன அழுத்தத்துக்கு ஒரு சிறந்த நிவாரணி வெள்ளரி பழங்க. அதிகமா நீங்க நொறுக்கு தீனி திங்கிறதுக்கு பதிலா வெள்ளரி பழத்தை அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மூளைக்கு ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை இந்த வெள்ளரி பழத்துக்கு இருக்கு, ரத்த ஓட்டத்தின் மூலம். இதனால மன அழுத்தம் குறைகிறதா நிறைய புள்ளி விவரங்கள் சொல்கிறது இந்த வெள்ளரி பழத்தை சாப்பிட்டா. இப்படிப்பட்ட பழத்தை இனிமேல் ரோட்ல எல்லாம் பார்த்தா விட்டுறாதீங்க. விலை குறைவு தான், அதனால ஒரு சத்து இல்லைன்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு வெள்ளரி பழத்துல. நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.